Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டைம் வந்து பத்து பதினெட்டு ஆகுது. நான் வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் தான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து எத்தனை மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி எத்தனை மணிக்கு முடிக்கிறேன் அப்படிங்கிறத நேற்று நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதா ப்ளவுஸு, இது கொஞ்சம் பெரிய ப்ளவுஸ் தான். நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற மெத்தட் எப்பயுமே ஒன்று தான். ஆனால் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது அந்த ப்ளவுஸோட சைஸை பொறுத்தும் அந்த கிளாத்தை பொறுத்தும் நமக்கு வந்து தைக்கிற டைமிங் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பத்து பதினெட்டுக்கு வந்து இதை வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருந்தது அதை வந்து இதில் போட்டு அதை வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டி வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு பட்டி வந்து பேக் சைடில் வந்து ஒரு இடுப்பு இறக்கம் அரை இன்ச்சும் கை இறக்கம் அரை இன்ச்சும் வந்து கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. மற்றபடி சேம் இதே அளவு தான் அப்படின்னாங்க. நீங்கள் வந்து கட்டிங் போடுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட்டிங் பழகுறீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் வச்சு நீங்கள் வந்து கட்டிங் பண்ணி பழகுங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒன்று, உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். அப்படி வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா கூட நம்ம சேனல்லேயே வந்து நிறைய ப்ளவுஸ் கட்டிங் மெத்தட் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அளவு ப்ளவுஸ் மட்டும் இருந்தால் போதும், அதில் ஏதாவது கரெக்ஷன் ஆல்ட்ரேஷன் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதை மட்டும் நம்ம வந்து சரி பண்ணிவிட்டு ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து புரியறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், புரிஞ்சுக்கிறதுக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் பட்டி வந்து கட் பண்ணிக்கிட்டேன். பட்டி வந்து இது கொஞ்சம் பெரிய ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால ஒரு மீட்டர் கிளாத் தான். ஆனால் வந்து பட்டி டபுளாக ஃபோல்டு பண்ணுற அளவுக்கு எனக்கு வந்து வரல கிளாத்து. அதனால் என்கிட்ட இருந்த க்ரீன் கலர் கிளாத்தே வந்து நான் வந்து ரெண்டாக மடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் போட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அந்த பட்டியெல்லாம் வந்து கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்க போடும்போது அவங்களுக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா பட்டிக்கே நம்ம கொஞ்சம் துணி கொடுத்து இல்லை ஒரு ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு துணியாவது வந்து உள்ளே இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக நமக்கு வந்து போடுறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ பட்டி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கை வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். கை வந்து நான் இப்போ அதிகமாக வந்து யாருக்குமே எம்மிங் பண்ணுறது கிடையாது, தையல் தான் வந்து போட்டு கொடுக்குறேன். அப்போ ஒரு சில கஸ்டமர்ஸ் மட்டும் எம்மிங் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து எம்மிங் பண்ணி தர்றது. அதுவும் இல்லாமல் இந்த ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ப்ளவுஸ் தானே, அதனால நம்ம வந்து தையலே வந்து போட்டுடலாம். நான் வந்து கட்டிங் பண்ணி எடுத்து வைக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேக்கு, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு, அதுக்கப்புறமே கை, அதுக்கப்புறம் பட்டி, அதுக்கப்புறம் கிராஸ் பீஸ், இந்த மாதிரி தான் வந்து கட்டிங் பண்ணி அரேஞ்ச் பண்ணுறப்பயே வந்து எடுத்து வைப்பேன். ஏன்னா நான் வந்து தைக்கும்போது அப்போ எடுக்கிறப்ப ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸு, அதுக்கப்புறம் பட்டி, அதுக்கப்புறம் கை, அதுக்கப்புறம் பேக்கு, அப்புறம் ஃப்ரண்ட், அந்த மாதிரி வந்து நான் வந்து எடுத்துப்பேன். இப்போ மேலே ஒரு தையல் போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கீழேயும் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். எனக்கு வந்து இந்த இடத்துல ஒரு தையல் போடும்போது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் தைக்கிற ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் தனியாக தெரியணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு சில இடத்துல வந்து கம்பல்சரி கண்டிப்பாக வந்து தையல் போடுவேன். பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரெண்டு தையல் போடுவேன். ஃப்ரண்ட்டில் அந்த ஊக்குக்கிட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா அதை மடிச்சு தைக்கிற இடத்துலையே ஒரு தையல் வந்து எக்ஸ்ட்ராவாக போடுவேன்.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து இது எல்லாமே தைச்சிட்டோம். தைச்சதுக்கு அப்புறமேலு நான் வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு டாட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதை கரெக்டாக ஈவன் பண்ணிவிட்டு சென்டர் பாயிண்ட் கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமேல அது கரெக்டாக சென்டர் வர மாதிரி அந்த ஷோல்டர்லேருந்து அது சென்டர் வர மாதிரி நான் வந்து கீழே கொஞ்சம் கரெக்ட் கரெக்டாக ஈவன் பண்ணி வெட்டி விட்டுறேன். வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு வந்து நான் நினைக்கல. ஏன்னா வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா வந்து ஆனால் வந்து இந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப வந்து ஒரு நொத நொதன்னு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டிஃபாகவே இல்லை ஸ்டிச் பண்ணுறதுக்கு. நமக்கு வந்து ஒரு கிளாத் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டிஃபாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணிடுவோம். அதுவே வந்து கொஞ்சம் கிளாத்து சொதப்பின மாதிரி இருந்தது அப்படின்னா தைக்கிறதுக்கு டைம் வந்து கண்டிப்பாக ஆகும். அது அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ப்ளவுஸ் சைஸ் பொறுத்தும் வந்து நமக்கு தைக்கிற டைமிங் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். இந்த சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து பெரிய சைஸ் தான். இந்த சைஸ் எத்தனை அப்படின்னு எனக்கு வந்து தெரியலை. ஆனால் வந்து நான் அளந்து பார்த்தேன். பேக் சைட் பேக் தட்டு வந்து போடும்போது அதோட இது வந்து ரெடி அளவு நான் அளப்பேன் இல்லைங்களா, ரெடி அளவு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவுன்னு விடுவேன் இல்லைங்களா, அது வந்து ஒரு பதினோரு இன்ச் வந்து இருந்தது. அப்போ பா நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து இது ஒரு நாற்பது இன்ச்சஸ்க்கு மேலே தான் வந்து இந்த சைஸ் வந்து வரும். இப்போ மூணாவது டாட்டும் வந்து நான் ப்ளவுஸில் இருக்கிற அளவுக்கே வந்து வச்சுக்கிறேன். இப்போ டாட்ஸ் பிடிச்சிட்டு இப்போ ஒரே ஒரு தையல் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டு பார்த்துட்டு கப் சைஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே அதே மாதிரியே சேம் இந்த சைட்லையும் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு அதுக்கப்புறமே வந்து எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டுடலாம். ஏன்னா வந்து நம்ம ரெண்டு சைடுமே நமக்கு கப் சைஸ் ஒன்று போல் வேணும் அப்படின்னா நம்ம வந்து இது மாதிரி ஒன்று பார்த்து தான் இன்னொன்று காப்பி வந்து நான் பண்ணுவேன். சப்போஸ் வந்து இந்த ஒரு சிலர் எல்லாமே வந்து ப்ளவுஸ் கட்டிங்க பண்ணும்போதே இந்த டாட்ஸ் மார்க் பண்ணிடுறாங்க. அப்படி மார்க் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இன்னுமே வந்து எனக்கு அந்த தைக்கிற டைமிங்கில் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கம்மியாக இருந்திருக்கும். அப்போ நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே இந்த ப்ளவுஸ் வந்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. சப்போஸ் ஒரு தடவை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கணும். டாட்ஸ் எல்லாமே மார்க் பண்ணிவிட்டு வெறும் ஸ்டிச்சிங் மட்டும் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் இடையில பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஓவர்லாக் போடுறதுக்கும் எழுந்திருப்பேன். கையும் பட்டியும் ரெண்டுமும் ஓவர்லாக் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து தைச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் இடையில வந்து அந்த பாதிக்கு பாதி ஓவர்லாக் வந்து போட்டுப்பாங்க. கை வந்து அப்படி பாதியிலையும் கீழே பட்டிக்கு பாதிக்கும் அந்த மாதிரி வந்து ஓவர்லாக் போட்டுப்பாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி பழக்கம் வந்து வர்றதில்லை. பரவாயில்ல, டைமிங்கான ஆகிட்டு போகுது. நான் வந்து கையோட அந்த இடத்துல ஓவர்லாக் போட்டோம் அப்படின்னா அது பார்க்கும்போது அந்த கை ஜாயின் பண்ண இடம் உள்ளே பார்க்கும்போதும் நல்லா நீட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். இது வந்து பாதி வந்து நம்ம ஓவர்லாக் போட்டு பாதி தையலை விட்டு அந்த மாதிரி விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்கும் எனக்கு. அதனால வந்து நான் அதை அப்படியே இது பண்ணிக்குவேன்.
எப்படி தான் நான் ப்ளவுஸ் தைச்சாலுமே சரி, ஆனால் வந்து எவ்வளோ ஸ்பீடாக தைக்கிறனாலும் சரி, எல்லா இடத்தையுமே வந்து செக் பண்ணி செக் பண்ணி பார்த்து தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணுவேன். நான் செக் பண்ணி பார்த்தே வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் வந்து வரும். ஏதாவது லூஸ் டைட்டு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. அதிகமாக வராது, கொஞ்சம் கொஞ்சம் வரும். இருந்தாலும் அந்த அந்த அதுவும் நமக்கு வந்து வரக்கூடாது இல்லைங்களா? அதுக்காகவே வந்து நான் செக் பண்ணி பார்த்து தான் வந்து தைப்பேன். ஆனால் நம்ம செக் பண்ணாமலே விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தைக்கிறது கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஏதாவது மிஸ்டேக்ஸ் வந்து வர வாய்ப்பு இருக்குது. நம்ம தான் வந்து ஃபுல்லாக வந்து பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரியும் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அதனால் கம்பல்சரி நீங்கள் ஸ்பீடாக தைக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே டைமிங்க்கு நீங்கள் வந்து கரெக்டாக தைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக தைச்சிட்டு அதுக்கப்புறமே ஸ்பீடாக தைச்சு பழகுங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் டைமிங் வந்து பாருங்கள். நீங்கள் வந்து அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு இது வந்து வரும், எப்படி சொல்கிறது, ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா வந்து இப்போ நீங்கள் ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியே டைம் செக் பண்ணுங்கள். எத்தனை பேர் இந்த மாதிரி வந்து டைம் செக் பண்ணி ஸ்டிச் பண்ணுறீங்க, உங்களோட ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து கமெண்ட் வந்து பார்ப்பேன், ஆனால் ரிப்ளை தான் பண்ண மாட்டேன். அது என்னோட சூழ்நிலை அப்படி அந்த மாதிரி வந்து ப இருக்குது, அதனால் வந்து பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வந்து ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அது சம்மந்தமான வீடியோவும் வந்து அப்லோட் பண்ணுறேன். நான் வந்து பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா வந்து இல்லை ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இருக்கும். அதனால் வந்து நான் முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணிகிட்ருப்பேன். காலையிலேருந்து ஈவினிங் வரையும் அந்த மாதிரி வந்து ஒரு நாலு ப்ளவுஸ் அப்படின்னாலும் காலையில் எடுத்தேன் அப்படின்னா அந்த நைட் வரையும் அந்த நாலு ப்ளவுஸ் வச்சிட்ருப்பேன். அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம அந்த டைமிங்கை வந்து கம்மி பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கும் போது இப்போ நாலு ப்ளவுஸ்க்கு நாலு மணி நேரம் தான் டைம், அதுக்கு மேலெல்லாம் போகக்கூடாது. ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு மணி நேரம் டைமு எக்ஸ்ட்ராவாகவே நான் வந்து வச்சுக்கிறேன். இப்போ சாதா ப்ளவுஸ் எடுக்கிறேன்னா ஒரு முப்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் முடிக்கிறேன் அப்படின்னாலும் ஒரு மணி நேரம் கூட நான் வச்சுக்குவேன். அந்த நாலு ப்ளவுஸ்க்கு நாலு மணி நேரம், நம்ம நாலு மணி நேரத்தில் நாலு ப்ளவுஸை முடிச்சுட்டு கூட வேறு ஏதாவது ஒர்க் இருந்தால் பார்க்கலாம். சப்போஸ் இல்லை டயர்டாக இருக்கனாலும் நம்ம வந்து படுத்துக்கலாம், இல்லை வீட்டு வேலை இருக்கிறனாலும் செய்யலாம். ஏன் அதை நாள் புறா வச்சுக்கிட்டு நம்ம வந்து மிஷின்லேயே உட்காந்துருக்கணும்? அந்த நாலு ப்ளவுஸ்னால் நாலு ப்ளவுஸை படான்னு முடிச்சுட்டு அடுத்து நம்ம வந்து எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட அடுத்த வேலைகளையும் பார்க்கலாம் நம்மளால. இல்லை ரெஸ்ட் எடுக்கிறனாலும் எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம கண்டினியூவாக நம்ம மிஷினில் உட்காந்து தைக்கிறோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து பேக் பெயின் வரும். அது வந்து இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் இப்போ தான் தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து வரும். கொஞ்சம் நாள் தெரியாது, ஆனால் அதுவே நாளாக நாளாக டெய்லி நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பேக் பெயின் வரும். அப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இந்த நூல்லாம் உத்து உத்து போட்டு போட்டு பார்த்து பார்த்தே வந்து இப்போ ஒரு டூ ரெண்டு வருஷம் மூணு வருஷமே இருக்கும். மூணு வருஷமாக நான் வந்து கண்ணாடி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கண்ணாடி போட்டும் ஒரு சில டைம் வந்து நூல் சரியாக போட மாட்டேங்கிறேன் நான்.
ஏன்னா வந்து இந்த மிஷினில் இதை பார்த்து பார்த்து தான் வந்து எனக்கு அந்த ப்ராப்ளம் வந்தது. அதுவும் இல்லாமல் தலைவலியும் வந்து வரும். நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மிஷினில் உட்காந்து தைக்கும்போது அதுவே வந்து கொஞ்சம் ஹீட்டான இது, அதனால நம்ம பாடி வந்து ஹீட் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். அப்போல்லாம் வந்து தண்ணியெல்லாம் நிறைய குடிங்க, டெய்லிக்கும் தண்ணி வந்து நிறைய குடிங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக வரும், யாருக்கும் இல்லாமலாம் இருக்காது. இதெல்லாம் தெரிஞ்சும் இதைய தாண்டி அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அந்த வேலையை செய்கிறாங்க. நான் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது என்ன அப்படின்னு நினப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரவாயில்ல, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து காலையில் போயிட்டு நைட் வரையும் வேலை செஞ்சுட்டு நம்ம வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதே வந்து நம்ம தொழிலுக்கு தானே பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது நமக்கும் அதில் வந்து கெயின் இருக்குது தானே. நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்பவே முக்கியம் இதில். அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்னோடய தொழில் ரொம்ப ரொம்ப வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் வீட்டில் இருக்கிற ஒர்க்கை பார்த்துட்டு என்னோடய குழந்தைங்களையும் பார்த்துட்டு நான் வந்து வீட்டில் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். என்னை தேடியும் வந்து ஏதோ கொஞ்சம் கஸ்டமர்ஸ் வந்து வராங்க. நான் வந்து ரொம்ப பெரிய லெவலுக்கெல்லாம் அப்படின்னு வந்து பண்ணுறது கிடையாது. என்ன எனக்கு தைக்கிற அளவுக்கு எனக்கு வந்து ஏதோ வந்து வேலை இருக்குது. அதை நினச்சி நான் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு நான் அதிகமாக எதுக்கும் ஆசைப்படுறதில்ல, இருக்கிறது போதும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிற கேரக்டரு. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்போ ஆரம்பத்தில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக தைச்சி பழகிறது, இப்போ கொஞ்சம் நாளாக நாளாக கஸ்டமர்ஸ் வர வர வந்து உங்களுக்கு வந்து அந்த இது வந்து சரியாக போயிடும். இப்போ வந்து நம்ம இந்த நார்மல் டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பழகினாதான் நாளைக்கு வந்து நமக்கு ஒரு எமர்ஜென்சி ஒரு ஆர்டர் வருது, ஏதாவது ஒரு பண்டிகை வருது, விசேஷம் வருது அப்படிங்கிறப்பெல்லாம் ஒட்டுக்கா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. மற்ற நாளெல்லாம் சும்மா உட்காந்து ஈயோட்டிட்டு தான் இருப்போம். அதே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு முகூர்த்த டைம் அப்படின்னா எங்கேருந்து தான் ப்ளவுஸ் கொண்டு வருவாங்கன்னு தெரியாது, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அந்த மாதிரி வந்து ஒட்டுக்கா கொண்டு வருவாங்க, நம்மளால தைக்க முடியாதுங்கிறப்ப தான். அப்படியெல்லாம் வந்து வேலை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வரும்போதும் அந்த வேலையை நம்மளால செய்ய முடியலன்னு சொல்லி அதை வந்து அவாய்ட் பண்ணவும் முடியாது. அதனால வந்து நான் ஏன்னா நம்ம வந்து வேலை இல்லாமல் நம்ம ரொம்ப நாள் வந்து சும்மா இருப்போம். அப்போ வரும்போது வேலையை வந்து செஞ்சு தான் ஆகணும். எனக்கு அந்த பழக்கம் தான். நான் என்றைக்குமே யார்கிட்டையுமே வந்து ப்ளவுஸ் வந்து நான் இல்லை முடியலன்னு சொல்லி திருப்பி கொடுத்ததே கிடையாது. நான் வர எப்போ அவங்க வந்து ப்ளவுஸ் கொடுத்தாலுமே வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். இப்போ எனக்கு காலையில் கொடுத்துட்டு சாயந்தரம் வேணும்னு கேட்டாலும் நான் வந்து ப்ளவுஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஒர்க் இருக்குது முடியாது அப்படின்லாம் வந்து எதுவுமே வந்து சொல்ல மாட்டேன். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அதை ஒரு முழு ஈடுபாட்டோடு நம்ம செய்கிற வேலையை வந்து செஞ்சு கொடுக்கணும். அப்படி செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் அந்த தொழிலை வந்து அடுத்தடுத்து நம்மளால் வந்து முன்னுக்கு வர முடியும். அதனால் உங் நீங்கள் செய்கிற வேலையை பிடிச்சி செய்யுங்க, நல்லா லவ் பண்ணி செய்யுங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு என்னோட தொழில். நான் வந்து ரொம்ப விரும்பி செய்கிறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறேன். ஒரு நேரம் காலம் கூட நான் என்றைக்குமே வந்து பார்க்கறது கிடையாது. வேணும் அப்படின்னா ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா காலையில் மூணு மணியாக இருந்தாலும் சரி எந்திரிச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். அந்த தைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்போது நைட்டு தூக்கம் கூட சும்மா வரவே வரவே வராது. அந்த தூக்கம் கூட இருக்காது. ஐயோ அதை அவங்களுக்கு தைச்சு கொடுக்கணும், அதை முடிச்சு கொடுக்கணும், அவங்க கேட்ட டைமுக்கு கொடுக்கணும், கரெக்டாக தைச்சு கொடுக்கணும். அதை இது எல்லாத்தையும் விடவும் ஒவ்வொரு ப்ளவுஸும் நான் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து ஏதாவது தப்பாக போயிருக்குமோ, கரெக்டாக இருக்குமா, எதுவும் மிஸ்டேக் சொல்லிட மாட்டாங்கல்ல, இன்னும் அடுத்தடுத்து என்கிட்ட இருந்து இன்னும் ப்ளவுஸ் கொடுப்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்வி என் மனசுக்குள்ளார இருக்கும். அவங்க போட்டு பார்த்துட்டு இல்லை சப்போஸ் எதுவுமே சொல்லலை அப்படின்னா தான் சரி ஒரு வேளை பரவாயில்ல கரெக்டாக இருக்க மாட்டிருக்கு, அதனால தான் அவங்க எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி நான் நான் நினச்சிப்பேன். ஆனால் நான் கரெக்டாக தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு தெரியும். இருந்தாலுமே வந்து எனக்கு அந்த ஒரு பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பயத்தோடவே நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம் எப்பயுமே. இந்த மாதிரி உங்களுக்கும் வந்து அப்படி தான் தோணுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்ததுக்கப்புறமே அவங்க என்ன சொல்லுவாங்களோ, கரெக்டாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு நீங்களும் நினைப்பீங்களான்னு சொல்லுங்கள். இப்போ ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேக் டாட் வந்து நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா இதோட ஒர்க்கு முடிஞ்சுது. பேக் டாட்டோட சைஸும் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ எக்ஸ்ட்ரா தையல் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். இந்த ப்ளவுஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் தான். ஆனால் வந்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் டைமிங்கும் ஆச்சு. நான் வந்து இதை முடிக்கிறதுக்கு சரியாக எனக்கு வந்து அரை மணி நேரம் வந்து ஆச்சு. அரை மணி நேரத்தில் இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடித்தேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளார முடிச்சிருப்பேன் அப்படின்னு தான் வந்து பார்த்தேன். கொஞ்சம் எமர்ஜென்சி ப்ளவுஸ் நான் வந்து இதை ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னா வந்து போகிற வழியில் எங்கள் வீட்டுக்கார் வந்து டெலிவரி கொடுத்துட்டு போயிடுவார். அதுக்காக தான் இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா டோர் ஸ்டெப் ஆர்டர் அண்ட் டெலிவரியும் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் யாராவது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னாங்கன்னா கான்டாக்ட் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் யாராவதுன்னு தைக்கணுன்னா சொல்லுங்கள், நாங்களே வந்து வாங்கிட்டு நாங்களே வந்து ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து நாங்கள் சொல்லிடுவோம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு என்ன இன்னொரு அதர் சேனலும் இருக்குது என்னோடது. ரங்கோலி டிசைன்ஸ் எல்லாம் வந்து டெய்லி அப்லோட் பண்ணுவேன். தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து நம்ம சேனலில் நான் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.